நீங்க வேற யாரையாவது தாலி எடுத்து கொடுக்க சொல்லி கல்யாணத்தை முடிங்க என்ன செய்யறது ஆண்டவன் எனக்கு எல்லாமே பொட்ட பிள்ளையா கொடுத்துட்டான் ஏயா எவனோ ஒருத்த நாக்கு மேல பல்ல போட்டு என் பேர் சொல்லி கூப்பிடுறான் நீ என்னடா பொட்டச்சு மாதிரி சும்மா இருக்கிய என்னன்னு கேளியா வள்ளியம்மா யாரவன் எனக்கு தங்கச்சி புருஷன் உனக்கு அண்ணன் தானம்மா அந்த உறவை தான் தாலி கட்டின அன்னைக்கு ஆத்தி எரிஞ்சுட்டேனையா உறவை தான் கொஞ்ச சொல்லலையா கூறி சொன்னேன் உன் பொண்டாட்டி வயித்துல இருக்கிறது பொட்டதான் சரியா சொல்றதுக்கு கடவுள் இல்லையா கருணாக்கு காரி சொன்னா சொன்னதுதான் இப்போ சொல்றேன் உனக்கு ஆறாவது குழந்தையும் பொட்டதான் என் பொண்டாட்டி ஆம்பளை ஆம்பளை பெத்துட்டாவா அப்படி போட்ட புள்ளட்டி பிறந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கல இப்ப இங்க வாங்க இது வள்ளி அம்மா தெரு பஞ்சாயத் பொண்டாட்டிய சீண்டிட்டேன்னு புருஷங்காரன் கோபம் பொங்கி கொதிச்சு போய் வந்திருக்கிறான் உன் பொண்டாட்டிக்குனு இந்த கருணாக்கு காரி சொன்னத ஆம்பளைட்டா என்ன செய்வேன் இந்த சத்திரப்பட்டி வள்ளி அம்மாவுக்கே சவால் விடுறாயா சவால் தாயா வாந்தி எடுத்தது மறுபடியும் வாக்குள்ள போனதில்ல இந்த வள்ளி அம்மா சொன்னா சொன்னதுதான் மேல தெரு கீழத்தெரு கிழக்கு புது தெரு அம்புட்டு ஜனங்களும் ஒன்னா சேர்ந்து இருக்கிற இந்த நேரத்துல சொல்றேன் இந்த ஆள் சொன்ன மாதிரி ஆம்பளை புள்ள பிறந்துட்டா பொட்டச்சி நானு ஒரு மூடி கூட இல்லாம எல்லாத்தையும் மொத்தமா இந்த சுத்தி வரையா ஆனா சோறு தண்ணி இல்லாட்டாலும் சுத்தமா கதச்சத்தை போட்டுக்கிட்டு ஊர் திண்ணில சட்டம் புள்ள வேலை செய்யற இந்த ஆணிக்கால கட்டின துணியோட கால்ல செருப்பு இல்லாம வெறுங்கைய வீசிக்கிட்டு காலி பேக்கிட்டோட வீட்டுக்காரியும் வரிசையா பொட்டச்சுகளும் மூலி அலங்காரியா தாலியத்தை வெள்ளச்சல காரிங்க தண்ணி ஊத்த அத துவட்ட கூட துண்டு இல்லாம இந்த ஊரை விட்டே போகணும் இதுதான் என் சவால் வெள்ளியம்மா யோ சேர்வேன் சவால்னா இது வள்ளியம்மா சவால் பொட்டப்பிள்ளை எப்படி சொல்லும் உங்க பொண்டாடி இடுப்பு வந்து ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருக்காங்க சடக்குன்னு போங்க என்ன போலாம்

மா கண்ணு சொல்லுமா சொல்லு தாயி என்ன அம்மாவுக்கு என்ன குழந்தைக்கு உடஞ்சி கிடக்குற எங்க குடும்பத்தை ஒன்னா சேர்க்கறதுக்கு குடும்ப சங்கலியா பையன் பிறந்துட்டான் எங்களுக்குள்ள ஆயுதம் இருந்தாலும் பள்ளியம்மா என் தங்கச்சி தானே பள்ளியம்மா பள்ளியம்மா வந்து பாரு தங்க கலசமா உனக்கு மருமையை பிறந்துட்டான் பள்ளியம்மா பள்ளியம்மா அவன் கட்டையில் வேற வரைக்கும் கதை இதுதான் ஏ என்ன சும்மா நிக்கிறீங்க உங்களை எல்லாம் கதையே தம்பி பையன் ஆடுங்க பாடுங்க